Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்தன் அருள்சுரக்கும் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு வைகாசி விசாகம், தைப்பூசம், மாத சஷ்டி, கிருத்திகை என எத்தனையோ விரதங்கள் இருப்பினும் அதற்கெல்லாம் மணிமகுடம் போல இருப்பது மகா Kandha Sashti Viratham. ஆமாங்க, தீயவை அழியும், நல்லது நிலைத்திருக்கும் என்பதற்கு உதாரணமாக சூரபதுமன் அழிந்து தேவர்கள் வாழ்வு பெற்ற அந்த நிகழ்வினை நாம் சூரசம்ஹாரம் என்று சொல்லி கொண்டாடி வருகிறோம். தற்போது நாமும் சூரபதுமன் போன்ற கொடிய தீய குணங்களால் சூழப்பட்டிருக்கும். அதனை போக்குவதற்கு ஒரே வழி கந்த கடவுளிடம் சரணடைவதே. அதிலும் இந்த மகா Kandha Sashti Viratham என்பது நமது அகப்பை மற்றும் புறப்பைகளை அடியோடு நீக்கி நமக்கு நன்மை தரக்கூடியதாக அமைந்துள்ளது. மகா கந்த சஷ்டி எல்லா முருகப்பெருமானின் கோவில்களிலுமே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் திருச்செந்தூரில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கான காரணம், முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு முன் இங்கு படைவீடு அமைத்து தங்கினார். சூரனை சம்ஹாரம் செய்த பின்னரும் பஞ்சலிங்கங்கள் அமைத்து தனது தந்தையான சிவபெருமானை இந்த தலத்தில்தான் முருகப்பெருமான் வழிபட்டார். எனவே திருச்செந்தூரில் நடைபெறும் சூரசம்ஹாரம் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. உலகெங்கும் இருந்த பக்தர்கள் இந்த தலத்திற்கு வந்து கடலில் நீராடி பின்பு முருகன் வேலினால் உண்டாக்கிய நாழி கிணற்றிலும் நீராடி பச்சை நிற ஆடை உடுத்தி 6 முதல் 7 நாட்கள் தங்கி விரதம் இருந்து தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற பெற்று மகிழ்ச்சியுடன் திரும்பச் செல்கிறார்கள். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு அடுத்த நாளில் தன்னிடம் இருந்து பிரிந்திருந்த இச்சா மற்றும் கிரியா சக்தியான வள்ளி தெய்வானையை மணம் புரிய நாளாகிய 7ஆம் நாளில், அதாவது வள்ளி தேவசேனா திருக்கல்யாண தினத்தில் விரதம் நிறைவு செய்வது மிகவும் சிறப்பானது என்று குருநாத வள்ளல் வாரிய சுவாமிகளும் சொல்லுவார்கள். ஏனென்றால் திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் அருள் புரியும் விதமாக முருகப்பெருமான் காட்சி தரும் நேரத்தில் நாம் எதற்காக விரதம் இருந்தோமோ அது 100% நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மகா கந்த சஷ்டி விரதமானது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என உறுதியிட்டு சொல்லும் அளவுக்கு நற்பலன்களை அள்ளித்தரும் விரதம். முருகன் என்றாலே இளமை, இளமை என்றால் அழகு, புற அழகல்ல அக அழகு. மனதில் கவலை இல்லாமல் இருக்கும்போதுதான் அகமும் புறமும் அழகாக இருக்கும். கவலைகளுக்கான காரணம் என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான காரணங்கள். வேலை, திருமணம், குழந்தை பேறு, வறுமை, நோய் போன்ற பல காரணங்களால் பலருமே அல்லலுற்று மனக்கவலைகளுடன் வாழ்கிறார்கள். அந்த மனக்கவலைகளை தீர்க்கும் மாமருந்தே முருகன்தான். முருகனிடம் நாம் கவலைகளை எல்லாம் சொல்லி சரணாகதி அடைந்து இந்த கந்த சஷ்டி காலத்தில் வழிபட்டால் அனைத்து நலன்களும் கிடைக்கும். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. குழந்தைகள் எவ்வளவு வளர்ந்தாலும் தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பெற்றோரின் இல்லம் தேடி வந்து தங்கியிருந்து தன் பிரச்சனைகளை சொல்லி அதற்கான தீர்வை கண்டு திரும்புவது பிள்ளைகளின் வழக்கம். நமக்கு முருகனு தாயும் தந்தையும், நாம் அனைவரும் அவருக்கு பிள்ளைகள். அவன் உறையும் இடமே நாம் கதி என சொல்லும் வீடு. இந்த சஷ்டி காலத்தில் செந்திலம்பதி என்ற வீட்டில் வந்து தங்கியிருந்து தனது துன்பங்களை எல்லாம் அவனிடம் சொல்லி அதை தீர்க்க வழியும் கண்டறிந்து திரும்பும் பிள்ளைகளாகவே நாம் இன்றும் வாழ்ந்து வருகிறோம். முருகனின் பதம் பணியாமல் வாழ்பவர்கள் அருணகிரி பெருமான் கடுமையாகவே சாடுகிறார். முருக வழிபாடு என்பது அருணகிரிநாதரை பொறுத்தவரை ஒரு சாதாரண வழிபாடு மட்டுமல்ல. முருகனே எல்லாம் என்ற சரணாகதி நிலை வேண்டும் என்கிறார் அருணகிரிநாதர். அந்த பக்குவம் வருவதற்கு துணை செய்வதுதான் இந்த Kandha Sashti Viratham. வருவது வரட்டும், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை என்று சொல்லி கந்தன் காலடியே கதி என்று நம்பி வருவோரை அவன் வாரி அணைத்து அருளை மாறி என தருவதில் செந்திலாண்டவர் வல்லவர். தேவர் சிறை மீட்ட வேலவன் நம்மையும் காத்தருளும் பாலன். இந்த சஷ்டி காலத்தில் அவரை வழிபட்டு எல்லோருமே எல்லா நலனும் பெற்று மகிழலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.